இப்போ நம்ம செந்தில் இருக்கிறாரு, ஹைகோர்ட்டில் அவர் பெரிய வக்கீல், ஆசிரமத்தில் வக்கீல் இல்லை அவர், ஆசிரமத்தில் மனுஷன்தான். அவர் சரவணங்கிறாரு, ஐசிஏ போல பெரிய வெல்டர். அவர் வீட்டில் அவர் பணக்காரர். அது அவர் வீட்டில் ஆசிரமத்தில் பணக்காரர் இருந்தால் என் பங்கு, அவர் பங்கை எனக்கு எழுதி கொடுத்துடணும். கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். அவன் பணக்காரனாக இருக்கட்டும், படித்தவனாக இருக்கட்டும், பண்பாளனாக இருக்கட்டும், அவன் அவன் வீட்டில். ஆனால் இங்கே வந்தால் மனுஷன் மட்டும்தான். நான் தான் பல முறை சொல்கிறேன், நான் மனுஷனை மட்டும் பார்ப்பேன், பதவியை பார்க்க மாட்டேன், பணத்தை பார்க்க மாட்டேன், ஜாதியை பார்க்க மாட்டேன், மதத்தை பார்க்க மாட்டேன். இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் நான். நான் அதை தான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன். கடவுள் இருக்கிற பொருளை இல்லைன்னு நான் வாதம் பண்ணுறேன், நாத்திகன் இல்லை. இல்லாததெல்லாம் வாரி என் தலையில் போட்டுக்கின்னு நான் சுத்தத்துக்கு ஆத்திகன் இல்லை அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் இல்லையா? அதனால் எது நிஜமோ அதை மட்டும் நான் பேசுவேன்.